ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் முன்னெடுத்திருக்க போராட்ட அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ கோட்டையையே பரபரப்பாக்கியிருக்கு. ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்வோம் அப்படின்னு சங்கங்கள் வந்து அறிவித்த நிலையில் தமிழ்நாடு அரசு இப்போ அவசர அவசரமாக ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. எதுக்காக இந்த பேச்சுவார்த்தை, இதில் அப்படி என்ன நடக்க போகுது, எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ரெண்டு முக்கியமான நாள். டிசம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிக்கு சென்னை தலைமை செயலகத்தில் நாமக்கல் கவிஞர் மாளிகைக்கு பேச்சுவார்த்தைக்கு வரும்படி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. யாரெல்லாம் பேச போகிறாங்கன்னா இந்த பேச்சுவார்த்தையில் தமிழ்நாடு அரசுடைய மூத்த அமைச்சரான பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு, நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்த மூணு பேரும் கலந்து கொண்டு சங்க நிர்வாகிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவதற்காக ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க பார்த்தீங்களா. அந்த ககன் தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்களே, அந்த குழு கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அந்த இடைக்கால அறிக்கையை பேஸ் பண்ணி விவாதம் பண்ணியிருக்காங்க. இந்த இடைக்கால அறிக்கையை வந்து ஃபுல்லாக விவாதம் பண்ணி இந்த மூத்த அமைச்சர்களை ஒரு முடிவெடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து முதல்ல சங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுங்க, இப்போ எடுத்திருக்க முடிவை வந்து எடுத்துரைங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு போட்டதாக தகவல் வெளியே வந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு வாங்க, சமரச பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு அஃபிஷியலாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. நிலைமை பார்த்தீங்கன்னா இப்போ கைமீறி போயிட்டுருக்கு. ஏற்கனவே ஜாக்டோ ஜியோவும் ஃபோட்டோ ஜியோவும் ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஸ்ட்ரைக்குன்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. தேர்தல் வேறு நெருங்குது. இந்த நேரத்தில் அரசு ஊழியர்கள் ரோட்டுக்கு வந்தால் அது ஆளும் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சவாலாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கொடுத்த இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வாக்குறுதி பார்த்தீங்கன்னா இன்னமும் நிறைவேற்றலன்ட்டு ஊழியர்கள்லாம் ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதனால் போராட்டத்தை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், அவங்கள சமாதானப்படுத்தணும். அந்த நோக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவசர அவசரமாக ஒரு மீட்டிங் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டு பேச்சுவார்த்தையில் ஒரு நல்ல முடிவு கிடைக்குமா, இல்லை வழக்கம் போல் பேச்சுவார்த்தையை வந்து தோல்வின்ட்டு அறிவிப்பு வருமான்ட்டு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ கவர்மெண்ட் வந்து இப்போ இறங்கி வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாசிட்டிவான அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கைஸ். ஆனால் ஸ்டாலின் வந்து தெளிவாக இருக்கார். இந்த வாட்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பகைச்சிக்கிட்டா கண்டிப்பாக வந்து வாக்கு வங்கிகள் வந்து கண்டிப்பாக சரியும். ஏன்னா இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காம்படிஷனாக இருக்கும். இந்த தேர்தலில் புது கட்சிங்க வந்திருக்கு, ஏடிஎம்கேவும் பலமாக இருக்குது ஓரளவுக்கு. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து வாக்கு வங்கி வந்து குறையும். அதனால் கண்டிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மக்களுடைய சப்போர்ட் பெறுவதற்காக கவர்ச்சிகரமாக நிறைய அறிவிப்புகள், திட்டங்கள் செயல்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குது. அதுவும் பிப்ரவரிக்குள்ளே பண்ண தான் உண்டு. இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் கொடுக்க போகிற தகவல் வெளியே வந்துருக்கு. அதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அப்டேட் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேபி இப்போ அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் ப பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க ஜெயிச்சு வந்த அப்புறமா நடைமுறைப்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.